வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருப்பூர் புத்தக திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இப்போ தொடங்கி இருக்குது. ஜனவரி இருபத்தைந்துலேருந்து பிப்ரவரி நான்கு வரை நடைபெறும். நடைபெற இடம் வேலன் ஹோட்டல் வளாகம், காங்கேயம் ரோட். ஸோ அந்த டிமார்க்லாம் போன வருஷம் நான் bookfair வந்தப்போ இல்லை, இந்த வருஷம் இருக்குது. ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. போன வருடத்தோட இந்த வருடம் ஸ்டால் அதிகம், ஒரு நூற்றம்பது ஸ்டால்கிட்ட இருக்குது. போன வருஷம் நூற்றி இருபதோ என்னமோ தான் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வருடம் ஒரு நூற்றம்பதுட்ட இருக்குது. நான் ஒரு சாயந்தரம் மூணு மணிக்கே போயிட்டேன். அப்போ தான் நிறையா அரேஞ்ச் பண்ணி இருந்தாங்க. அதுக்கப்புறம் அரேஞ்ச்மெண்ட்லாம் முடித்து நம்ம வீடியோ எடுக்க ஒரு ஆறரைக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த காம்பவுண்டெல்லாம் போன வருஷம் இல்லை, போன வருஷம் அதே திருப்பூர் bookfair வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ தான் நிறையா புதுசாக கட்டியிருக்காங்க. நிறையா சேஞ்சஸ் வந்திருக்கு ஒரு வருஷ ஒரு வருஷத்துக்குள்ளே. ஸோ இப்போ உள்ளே போயாச்சு. ஜனவரி இருபத்தஞ்சிலேருந்து பிப்ரவரி நான்கு வரையும் அனைத்து நாட்களுமே உண்டு. சனி ஞாயிறு விடுமுறைலாம் கிடையாது. என்ட்ரி ஃபீஸ்லாம் கிடையாது, ஃப்ரீ தான். குறைந்தபட்சம் எல்லா ஸ்டால்லையும் பத்து பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் உண்டு. ஸோ அவசியம் ஃபேமிலியோடு போங்க, குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. குழந்தைகளுக்கு நிறையா ஸ்டால் இருக்குது. முதல் ஸ்டால் பின்னல் புத்தகாலயம். ஸோ பின்னல் புக் ட்ரஸ்ட் தான் இங்கே திருப்பூரில் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. பப்பாசியோடு இணைந்து பின்னல் புக் ட்ரஸ்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஸ்டால் தான் அது. இங்கே பாரதி புத்தகாலயத்தோட புத்தகங்கள் இருக்கும். ஸோ இதே பாரதி புத்தகாலயம் தனியாகவும் ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ இங்கேயும் பாரதி புத்தகங்கள் புத்தகாலயத்தோட புத்தகங்கள் கிடைக்கும், தனி ஸ்டாலுமே இருக்குது. ஸோ நான் அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டாலும் என்னென்ன புத்தகங்கள் ஃபேமஸ், எங்கே எது நல்லாயிருக்கும் அப்படி டீட்டெயிலாக சொல்கிறேன். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஆட் பண்ணலாம். உங்களுடைய book suggestion என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய வாசிப்பு அனுபவங்கள் எல்லாத்தையும். அடுத்து இரண்டாவது number stall Gauranga book distributors. So distributor sellers அப்படிங்கிறவங்க வந்துட்டு அனைத்து வகையான கலெக்ஷன்ஸ் புக்கையும் சேர்த்த மாதிரி விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து இங்கிலீஷ் புக்குக்காக இருக்குது, தமிழுக்காக வந்து நிறையா இருக்குது செல்லர்ஸ். நான் மோஸ்ட்லி செல்லர்ஸ் கொஞ்சமும் பப்ளிஷர்ஸ் அதிகமும் காமிச்சிருக்கேன், ஏன்னா ஒரு வீடியோ லென்த்து பத்தாது அப்படிங்கிறதுனால. நான்காவது தன்னரம். ஸோ இங்கே தான் நீர்வழி படுவம் வந்து இருக்குது, பட் அடுக்கி வைக்கலை. நீர்வழி படுவம் இன்னும் நிறையா செல்லர்ஸ் இருக்குது, பட் பப்ளிஷர் இவங்க தான், தன்னரம் நூல்வெளி தான். அடுத்து ஆறாம் நம்பர் மகேஸ்வரி நூல் நிலையம். இவங்களும் ஒரு செல்லர். ஸோ உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வானதி பதிப்பத்தோட புத்தகங்கள், கண்ணதாசன் பதிப்பத்தோட புத்தகங்கள் எல்லாம் இங்கே கிடைக்கும். ஏன்னா அவங்களும் இங்கே ஸ்டால் போடல, திருப்பூரில் அவங்களாம் ஸ்டால் போடல. கவிதா பு புத்தகாலயம் அவங்களுடைய புத்தகங்கள். ஸோ இந்த பப்ளிஷர் ஸ்டால் போடலைன்னா அவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே நமக்கு இந்த செல்லர்ஸில் கிடைக்கும். ஸோ செல்லர்ஸ் போனீங்கன்னா நீங்கள் தேடி தேடி வாங்க வேண்டியதில்லை, ஒரே இடத்துல போய்ட்டு எனக்கு இந்தந்த புக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம். அடுத்து ஏழாம் நம்பர் விருட்சம் வெளியீடு. இங்கே பார்த்தோன்னா வந்துட்டு சிக்ஸ்த்து சென்ஸோட புத்தகங்கள் கொஞ்சம் வச்சுருக்காங்க.
முகிலோட உணவு சரித்திரம் மேலாப்பில் இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த வருடம் கொஞ்சம் வழக்கமாக விளையாட்டு பொருட்கள் சில்ட்ரன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வச்சுருக்காங்க. இந்த பளிங்கு குண்டு போட்டு விளையாடுறதெல்லாம் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பார்க்க ஆசை. சின்ன பிள்ளைல நாங்கள் விளையாடிருக்கோம். இதில் பளிங்கு குண்டை போட்டு போட்டு ஒரு கால்குலேஷன் மாதிரி இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும் விளையாட. பட் இங்கே ஒரு முக்கியமான அட்ராக்ஷன் இந்த ஸ்டாலை பொறுத்தவரைனா லாசராவோட படைப்புகள், கானாசுவோட விமர்சன கட்டுரைகள், அதே மாதிரி நகுலன் அவருடைய புத்தகங்கள், இதெல்லாம் இங்கே ஒரு இம்பார்ட்டண்டான அட்ராக்ஷனான புத்தகங்கள். ஸோ கானாசுவோட படைப்புகள் இங்கே இருக்குது பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பர் ஸ்டால்லாம் இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் முதல் நாள் போனதுனால நிறையா ஸ்டால் அரேஞ்ச் அப்போ தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் முக்கியமான பப்ளிஷர்ஸ் அது மாதிரி செல்லர்ஸில் கொஞ்சம் கொஞ்சம் காமிச்சிருக்கேன். ஒரு சில ஸ்டால்லாம் விட்டு போயிருக்கலாம். அது வந்துட்டு ஒரு வீடியோ லென்த்துக்காக தான், மற்றபடி எதையும் கட் பண்ணுங்கிறது கிடையாது. அதனால் அல்லது அந்த ஸ்டாலை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாமல் இருக்கும், அதனால். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பத்தாம் நம்பர் சாகித்ய அகாடமி ஸ்டால். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டால், அவசியம் நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய ஸ்டால். ஒரு நீங்கள் தீவிர வாசகர் அப்படின்னா சாகித்ய அகாடமியில் நீங்கள் எந்த புக்கை வேணாலும் வாங்கிட்டு போகலாம். எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லாமே அவார்டு வாங்கின புத்தகங்கள். அது மாதிரி உங்களுக்கு இந்திய அளவில் உள்ள எழுத்து ஆளுமைகளை முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட இங்கே ஒரு ரேக் தனியாக இருக்கும், நான் காட்டுறேன். அதில் உள்ள எழுத்தாளர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் அவங்களுடைய book எது எது பெஸ்ட்டு இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்திய அளவில் உள்ள அனைத்து எழுத்தாளுமைகளை பற்றியும் ஒரு சின்ன இன்ட்ரோ இருக்கும் இந்த book சீரீஸில். அதை நீங்கள் பார்த்தாலே யார் பெரிய பெரிய எழுத்தாளர்கள்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பதிமூணு புஸ்தகா, என்னுடைய ஃபேவரட் பப்ளிஷர்ஸில் ஒருத்தவங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரையும் டிஜிட்டல் புக்ஸ், டிஜிட்டல் புக்ஸ்னால் இ புக்ஸ், ஆடியோ புக்ஸ் ரெண்டுமே இருக்குது. அதே மாதிரி பேப்பர் பேக்குமே இருக்குது. ஸோ மூன்று ஃபார்மட் புக்ஸும் இருக்கும். இவங்க ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், சுபாவோட புக்ஸ், அது மாதிரி சிவசங்கரி, லக்ஷ்மி, வாசந்தி, இன்பா அலோசியஸ், பா விஜய் அப்படின்னு நிறையா எழுத்தாளருடைய புத்தகங்கள் நமக்கு வந்து இங்கே புஸ்தகால கிடைக்கும். இங்கே டென் பர்சன்டேஜ் கொஞ்சம் கூடுதலான டிஸ்கவுண்ட்டும் இருக்குது ஒரு சில புத்தகங்களுக்கு. ஏன்னா சிவசங்கரியோட புத்தகங்கள் வானதி புத்தகாலயத்தில் தான் காப்பிரைட் நிறையா புத்தகங்கள் இருக்கும். பட் இவங்கள்ட்டையும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ சிவசங்கரி, லக்ஷ்மியோட புத்தகங்கள்லாம் நீங்கள் புஸ்தகாலயே வாங்கலாம். அது மாதிரி பா விஜயோட புத்தகங்களையும் நிறையா கொண்டு வந்தாங்க. பட் பா விஜயோட ஒரு புத்தகம் நான் ரொம்ப நாளாக இவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், பிரிண்ட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி. அது எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் சின்ன பிள்ளையில லைப்ரரியில் படித்தது. அதை தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த புத்தகத்தை நீங்கள் கொண்டு வரணும் பிரிண்ட்டுக்கு அப்படின்னு. வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி சுபாவோட புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். ஏன்னா சுபா வந்து அவங்களுடைய ஓன் ஸ்டால் வந்து தங்கத்தாமரை, அவங்களும் இங்கே ஸ்டால் போடல அப்படிங்கிறப்ப நீங்கள் இங்கேயே சுபாவோட புத்தகங்கள் வாங்கிக்கலாம் புஸ்தகால. ஸோ புஸ்தகம் அவசியம் போய் பாருங்கள். அடுத்து பதினாலு ஹவுரா பப்ளிகேஷன்ஸ், ஹவுரா புத்தக நிலையம், பதிப்பக குழுமம்னு சொல்லலாம். இவங்களும் அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஸ்டால். ஏன்னா இங்கே பொறுத்தவரையும் வரலாறு, வரலாற்று புனைவு, tamil இலக்கியம், இலக்கணம், ஆன்மீகம் சார்ந்த நூல்கள், அதே சமயம் திராவிட இயக்க சிந்தனைகள்னு அனைத்து தலைப்புகளையும் கலந்து கட்டியிருக்கோம். இங்கே வந்து நான் சில புத்தகம்லாம் ரொம்ப ரேர், இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிற புத்தகங்கள் எல்லாமே ஹவுராவில் இருக்கும். ஸோ ஹவுராவில் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வேறு உண்டு. ஸோ இங்கே வந்து தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உண்டு. நிறையா ரேர் book நீங்கள் தேடி போய் உங்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவசியமாக இருக்கும்.
ஸோ ஹவுரா மஸ்ட் விசிட் ஸ்டாலில் ஒன்று நோட் பண்ணிங்க போகிறதுக்கு முன்னாடி. ஸோ இதற்கு அந்த பக்கம் உள்ள ஸ்டால் வந்துட்டு பக்கத்தில் நியூ செஞ்சுரி book ஹவுஸ் இருக்குது, பதினாறு பதினேழு. ஸோ இங்கே முகப்பில் வச்சுருக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா இறையன்பவருடைய புத்தகங்கள். ஏன்னா இங்கே இறையன்பவருடைய புத்தகங்கள் கிடைக்கும். இந்திய வரலாறு சார்ந்த எக்கச்சக்கமான நூல்கள், ரொமிலா தாபர், டிடி கோசாம்பி, பிபன் சந்திரா, இந்த மாதிரி அப்புறம் ஏஎல் பசாம், இவங்களுடைய எழுதின புத்தகங்கள் எல்லாமே இங்கே கிடைக்கிது. சோழர்கள் நீலகண்ட சாஸ்திரி. ஸோ அவ்வளோ நிறையா ரஷ்ய இலக்கியம், அது மாதிரி ரஷ்ய இலக்கியங்கள் கிடைக்கிது. ராகுல்ஜியோட புத்தகங்கள் வால்காவிலிருந்து கங்கை வரை. So new century book house ரொம்ப ஒரு அவசியம் போய் பார்க்க வேண்டிய ஸ்டால். பார்க்க வேண்டியது மட்டும் இல்லை, வாங்க வேண்டிய ஸ்டாலும் கூட. அடுத்து பதினெட்டு மீனாட்சி புக் ஷாப், இவங்களும் ஒரு செல்லர் தான். ஸோ செல்லரை பொறுத்தவரையும் நீங்கள் அந்த அவார்டு வாங்கின book எல்லாமே ஒரே இடத்துல போய் ஈஸியாக வாங்கிட்டு வந்துடலாம். நீங்கள் தனித்தனியாக தேட வேண்டியதில்லை. அது மாதிரி இப்போ வானதி பதிப்பகம் வந்துட்டு பழனியப்பா பிரதர்ஸ் இந்த ஃப்ரண்ட்லேயே இருக்குது. கண்ணதாசன் பதிப்பகம், இவங்களாம் இங்கே ஸ்டா எல்லா ஊர்லேயும் ஸ்டால் போட மாட்டாங்க. பட் அவங்களுடைய புத்தகங்களும் நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம், இந்த மாதிரி செல்லர்ஸில் கிடைக்கும். ஸோ செல்லர் ஸ்டால் போனீங்கன்னா உங்களுக்கு தேடுற வேலை கொஞ்சம் மிச்சம். அடுத்து இருபது கூண்டுக்குள் வானம், சிறை கைதிகளுக்கு நீங்கள் இங்கே book டொனேட் பண்ணலாம். நான் இப்போ ரீசெண்டாக சென்னை bookfair இல் நம்ம சேனல்லேருந்து அனு மேம் சொல்லி ச ஒரு book டொனேட் பண்ணேன். ஸோ நீங்களும் போகிறவங்க இங்கே வந்து டொனேட் பண்ணுங்கள். அடுத்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு பாரதி புத்தகாலயம். ஸோ நம்ம உள்ள நுழைஞ்சோன்னா ஒரு கார்னரில் நியூஸ் செஞ்சுரி இருந்துச்சு, இன்னொரு கார்னரில் பார்த்தோன்னா பாரதி புத்தகாலயம் இருக்குது. இதே மாதிரி வீடியோட லாஸ்ட் இன்னொரு கார்னரில் பார்த்தா காலச்சோடு பப்ளிகேஷன். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ட் ஸ்டால்ஸ். ஸோ இந்த வீடியோட லாஸ்ட்டில் வந்து காலச்சோடு நான் காமிச்சிருக்கேன். பாரதி புத்தகாலயம் சில்ட்ரன்ஸ்க்கான அவ்வளோ புத்தகங்களை கொண்டு வந்துருக்காங்க. இவங்க வந்து ஒரு கேட்டகரியே book ஃபார் சில்ட்ரன்ஸ்னு வச்சுருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ book வேணாலும் வாங்கி உங்கள் சில்ட்ரன்ஸ்க்கு படிக்க வைக்கலாம், அல்லது நீங்களும் படித்து பார்க்கலாம் சில்ட்ரன்ஸ்க்கு சொல்கிறதுக்கு. அது மாதிரி இங்கே பாருங்கள், இது வந்து இது யாருடைய வகுப்பறை, ஆயிஷா நடராஜன் எழுதின ஒரு முக்கியமான நூல். நம்ம வந்து எஜுகேஷன் சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். படிக்க ரொம்ப கஷ்டமான ஒரு காம்ப்ளிகேட்டட் நூல் தான், பட் ரொம்ப அருமையான கருத்துக்கள் உள்ள ஒரு நூல். இங்கே ஆயிஷா நடராஜன் அவருடைய புத்தகங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து அவசியம் வாசித்து பார்க்கணும். ஏன்னா இன்றைக்கி பேரண்டிங்னு என்னென்னமோ இன்ஸ்டாகிராம் ரீல், அந்த ரீல், இந்த ரீல்னு என்னென்னத்தையோ பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் ஒரிஜினலாக அதை நல்லபடியாக கற்றுக்கணும், ஒரு எஜுகேஷன் சிஸ்டத்தை குழந்தைகள்கிட்ட எப்படி சேர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆயிஷா நடராஜனுடைய புத்தகங்கள் வாசிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இருபத்தி ஐந்து பாஸ்கர் book ஹவுஸ். இவங்க ஒரு ஆங்கில புத்தகங்களுடைய செல்லர் தான். ஆங்கில புத்தகங்களுடைய செல்லரை பொறுத்தவரையும் ஃபேமஸான இங்கிலீஷ் book, அதுக்கு ஈக்குவலண்டான tamil டிரான்ஸ்லேஷன் ரெண்டுமே இருக்கும். அப்புறம் ஃப்ரண்ட் ரோவில் பார்த்தோன்னா நிறைய சில்ட்ரன்ஸ் book அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ நான் ஒவ்வொரு தீம்லேயும் ஒரு ஸ்டால் காமிச்சிக்கிருக்கேன். நிறையா ஸ்டால் விட்டு போயிருந்துச்சுன்னா அது அதே மாதிரி தீமில் இன்னொன்று காமிச்சிருப்பேன் அப்படிங்கிறதுனால தான்.
அது ஏன்னா வீடியோ லென்த் பத்தாது நமக்கு எல்லா ஸ்டாலையும் நூற்றம்பது ஸ்டாலையும் காமிக்கணும் அப்படின்னா இந்த பாகத்தில் ஒரு அறுபது காமிச்சிருக்கேன், அடுத்த பாகத்தில் ஒரு அறுபதுலேருந்து நூற்றம்பது வரையும் காமிச்சிருக்கேன். அடுத்து இருபத்தி ஆறு ஹார்ட்ஃபுல்ஸ் ஹார்ட்ஃபுல் நிறுவனம். இங்கே பார்த்தோன்னா யோகா புக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா நம்ம சென்னை bookfair அப்போ ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க யோகா ரிலேட்டட் புக்ஸ்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு. ஸோ இங்கே யோகா, தியானம் அது சார்ந்த புத்தகங்கள் இந்த ஸ்டாலில் இருந்துச்சு. ஹார்ட்ஃபுல் நிறுவனம் அந்த இந்த ஸ்டாலோட நேம். இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு ஈசா யோகா சென்டர் அவங்களுடைய ஸ்டாலும் இருந்துச்சு, சத்குரு அவருடைய ஸ்டால். ஸோ அந்த ஈசா ஃபவுண்டேஷனோட தான் இருந்துச்சு. ஸோ இந்த ஆன்மீகம், தியானம், யோகா இது ரிலேட்டட் புக்ஸ் இந்த ரெண்டு ஸ்டாலையும் நீங்கள் அடுத்தடுத்து எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ புத்தகங்கள் குறித்து நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. உங்களுடைய கருத்துக்களையும் தொடர்ச்சியாக வந்துட்டு நமக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. Tamil தேசம் புத்தகங்காடி இவங்களும் செல்லர் தான். அது மாதிரி இப்போ நிறைய வியூவர்ஸ் சொன்னீங்க சூப்பர் thanks enable பண்ணுங்கன்னு. ஸோ வீடியோஸில் சூப்பர் தேங்க்ஸும் எனேபிள் பண்ணியிருக்கேன். நம்மளுடைய ஒர்க்கை அப்ரிஷியேட் பண்ணுறதுனா நீங்கள் அதுலேயும் கூட பண்ணலாம். இப்போ பாருங்கள், எய்த்தாப்பில் சக்தி பப்ளிஷிங் ஹவுஸோட ஸ்டால் இது. அவங்களுக்கு book வர லேட் ஆயிடுச்சு போல், சென்னையிலேருந்து இப்போ தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. போட்டித் தேர்வுக்கு எல்லா புக்ஸுமே இங்கே கிடைக்கும் சக்தி பப்ளிஷிங் ஹவுஸில். அவங்க அரேஞ்ச் பண்ணதுனால என்னால் நல்லா காட்ட முடியல. அடுத்து முப்பத்தி மூணு சத்யா என்டர்பிரைசஸ். இங்கே பார்த்தோன்னா கிழக்கு பதிப்பதோட புத்தகங்கள் மொத்தமாக சேல்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன்ஸும் இருக்கும். அப்புறம் கிழக்கு பதிப்பத சுஜாதா அவருடைய புத்தகங்கள் இருக்குது. சுஜாதாவோட புத்தகங்களும் உங்களுக்கு உயிர்மை பதிப்பகத்துலையும் கிடைக்கும். நான் அதுவுமே காமிச்சிருக்கேன். அதே மாதிரி பங்குச்சந்தை குறித்த புத்தகங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, அதுவுமே இங்கே உங்களுக்கு கிடைக்கும். சத்யாலையும் கிடைக்கும், கிழக்கு பதிப்பகம் டைரக்ட் ஸ்டால் அவங்கள்ட்டையுமே கிடைக்கும். ஸோ சத்யா பப்ளிகேஷன்ஸும் நிறைய நான் ஃபிக்ஷன்ஸ் புக்ஸ் இப்போ புதுசாக பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் செல்லர் ப்ளஸ் பப்ளிஷர் இணைந்த ஒரு ஸ்டால்னு சொல்லலாம். அப்புறம் பங்குச்சந்தை குறித்த புத்தகங்கள்லாம் அங்கே இருக்குது. அடுத்து வள்ளி புத்தக நிலையம், இது உங்களும் செல்லர் தான். இங்கே ஒரு முக்கியமான புத்தகம் காட்டணும், அதற்காக தான் உள்ள வந்து. ஏன்னா எல்லா செல்லருமே ஒரே டைப் ஆஃப் தான் அடுக்கி வச்சுருப்பாங்க எல்லா ஃபேமஸ் புக்கையும். இங்கே உங்களுக்கு மன்னர் மன்னன் அவருடைய புத்தகங்கள் கிடைக்கிது. நம்ம சென்னை bookfair இல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மன்னர் மன்னன் புத்தகம் எங்கே கிடைக்கணும். ஸோ வள்ளி புத்தக நிலையம் நோட் பண்ணிங்க. இந்த வரிசையில் இருக்க எல்லாமே மன்னர் மன்னன் அவர்கள் எழுதிய புத்தகங்கள் தான். அடுத்ததாக முப்பத்தி எட்டு தமிழினி பதிப்பகம். ஸோ தமிழினி வந்து இங்கே இந்த ஹண்ட்ரட் ருபீஸ் புக்குமே போட்டிருக்காங்க. அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன் book மட்டும் இல்லாமல் இந்த ரீசேல் பண்ணக்கூடிய புத்தகங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த இங்கிலீஷ் புக். இதில் நீங்கள் தேடி எடுத்தீங்கன்னா நிறையா சூப்பர் சூப்பர் புக்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு என் கூட வந்த நண்பரே சொன்னார். இதில் ப்ரோ நம்ம தேடணும், பட் தேடினா அவ்வளோ ரேர் கலெக்ஷன்ஸ்லாம் கூட கிடைக்கும் அப்படின்னு. தமிழினியை பொறுத்தவரையும் காவல் கோட்டம் ஃபஸ்ட்டு பிரிண்ட் இவங்க தான் கொண்டு வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு நிறையா பப்ளிஷர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க.
இங்கே மெயினாக வந்துட்டு ஜோர்பா த கிரீக் ரொம்ப ஒரு ஹைலி ரெக்கமெண்டட் book. நம்ம சேனல்லே நிறையா பேர் எனக்கு ரெக்கமெண்ட் பண்ண ஒரு புத்தகம். இங்கே பாருங்கள், ஜோர்பா த கிரீக் இருக்குது. ஸோ அது மாதிரி ஜெயமோகனோட புத்தகங்கள் இங்கே இருக்குது. உரையாடும் காந்தி, மகுடேஸ்வரனோட tamil பழகுவது அப்படிங்கிற புத்தகம், அதெல்லாம் நமக்கு தமிழில் இருக்கும். பிரான்சிஸ் கிருபாவோட கவிதைகளும் தமிழில் இருக்குது. இது உயிர்மை பதிப்பகம். உயிர்மையில் சுஜாதாவோட புத்தகங்கள் மொத்த தொகுப்பு, அதே மாதிரி குறுநாவல், பாக்கெட் சைஸ் நாவல் நிறையா இருக்குது. இது தியோடர் பாஸ்கரன் அவர்கள் எழுதிய கையில் இருக்கும் பூமி. ரீசெண்டாக நம்ம வியூவர் ஒருத்தவங்க எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு புத்தகம். அடுத்து நாற்பத்தி ஒன்று அறிவுசார் அங்காடி. கிட்ஸுக்கு நிறையா அந்த விளையாட்டு பொருட்கள் மாதிரி விற்றுக்கிருந்தாங்க. இதே மாதிரி ஒரு ஸ்டால் நமக்கு நூற்றி நாற்பத்தொம்போது அந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் இருக்குது. நான் ரெண்டாவது பார்ட்டில் அந்த ஸ்டாலை காமிச்சிருக்கேன். நாற்பத்தி ரெண்டு குர்ஆன் புக் சென்டர். அடுத்து நாற்பத்தி மூணு நம்ம ஃபேவரட் காமிக்ஸ். ஸோ இப்போ காமிக்ஸ் வந்து உங்களுக்கு பாக்கெட் சைஸ் நாவல் மாதிரியே சின்ன சைஸில் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு பெரிய book காஸ்ட்லியாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கூட அந்த குட்டி book வாங்கலாம், முப்பது ரூபா. பட் இந்த மாதிரி குட்டி புத்தகங்களே நான் சின்ன பிள்ளையில வாங்கும்போது மூணு ரூபா விலையில் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி காலம் மாறி போச்சு, அல்லது நமக்கு வயசாயிருச்சுங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது இதெல்லாம் ரேட்டு பார்க்கும்போது. ஸோ நீங்கள் சின்ன பிள்ளையில காமிக்ஸ் வாங்கின அனுபவம் இருந்தால் எவ்வளோ ப்ரைஸில் வாங்கினீங்க, அதை குறித்த மலரும் நினைவுகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. ஸோ நான் மூணு ரூபாய்க்கு வாங்கிட்டு இன்றைக்கி முப்பது ரூபா தான் தொடக்க விலையே, அந்த ரேஞ்சில் காமிக்ஸை பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி மேலேயும் நிறைய காமிக்ஸ் இருக்குது. ஏன்னா அந்த காப்பிரைட் அமௌண்ட் அதிகம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி விலை கொஞ்சம் கூட இருக்குது. அடுத்து நாற்பத்தி ஐந்து கிழக்கு பதிப்பகம். நான் ஃபிக்ஷன் கேட்டகரி எளிமையாக வாசிக்க பழகணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கிழக்கு பதிப்பகம் வந்துடலாம். ஸோ இங்கேயும் பங்குச்சந்தை குறித்த புத்தகங்கள் இருக்குது பாருங்கள். சோமவல்லியப்பன் எழுதுனது. என் கூட வந்த ஃப்ரெண்டே சொன்னார், ஏன் எல்லா இதுலையும் நீங்கள் கிழக்கு பதிப்பகத்தை ரொம்ப அழுத்தி சொல்கிறீங்க அப்படின்னு. ஸோ கிழக்கு பதிப்பகம் நான் நிறையா வாசித்து பழகின இடம். ஸோ அனைத்து தலைவர்களை குறித்தும் இந்த லிஸ்ட்டில் இருக்க அவ்வளோ தலைவர்களை குறித்தும் ரொம்ப எளிமையாக வாசித்து பழகின ஒரு இடம் கிழக்கு பதிப்பகம். அடுத்து நாற்பத்தி ஆறு டிஸ்கவரி புக் பேலஸ், ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டால். இங்கே பார்த்தோன்னா சீசு செல்லப்பாவோட புத்தகங்கள், சுந்தர ராமசாமி, பா சிங்காரம், அதே மாதிரி வைரமுத்துவோட படைப்புகள், வேல ராமமூர்த்தியோட படைப்புகள், பிரான்சிஸ் கிருபாவோட புத்தகம் கூட கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறையா முக்கியமான எழுத்தாளருடைய புத்தகங்கள் அவ்வளவும் இங்கே இருக்குது. மேலே பாருங்கள், நா முத்துக்குமாரோடைய படைப்புகள், பிரபஞ்சனோட கதைகள், லாக்அப் பார்த்திங்கன்னா விசாரணை படத்தோட ஒரிஜினல் ஸ்டோரி. ஸோ இது எல்லாமே நமக்கு இங்கே இருக்கும். ஓநாய்க்குல சின்னம், இங்கே பாருங்கள் வைரமுத்துவோட படைப்புகள் எல்லாமே. ஸோ இது அவசியம் வர வேண்டிய ஒரு ஸ்டால் டிஸ்கவரி புக் பேலஸ். அடுத்து விவேகானந்தா சேவாலயம், ஆன்மீகம் சார்ந்த ஒரு ஸ்டால். அடுத்து இப்போ தான் நிறையா இங்கே பாருங்கள் வேலை ஒர்க் மொதல் நாளுங்கிறதுனால இந்த மாதிரி நிறையா அடுக்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்ன ஒர்க்ஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். அடுத்ததாக யூனிவர்சல் பப்ளிஷர்ஸ். ஸோ இங்கே இஸ்லாமிக் ரிலீஜன் ரிலேட்டடாக நிறையா புத்தகங்கள் இருக்கும். இங்கே குறிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய கவிதை தொகுப்புகள் மொத்தமாக இருக்குது. ஸோ இஸ்லாமிய நண்பர்கள் இங்கே புத்தகங்கள் நிறையா ரெஃபர் பண்ணிக்கலாம், வாங்கிக்கலாம். ஸோ bookfair இல் அனைத்து மதத்து நண்பர்களுக்காகவுமே புத்தகங்கள் இருக்கும். அதே மாதிரி நாத்திக சிந்தனை உள்ளவங்களுக்கும் புத்தகங்கள் இருக்கும்.
அடுத்து இந்த ஒர்க்கு பார்த்துக்கிருக்காங்க. முதல் நாளுங்கிறதுனால இந்த சின்ன சின்ன ஒர்க்ஸ் இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அடுத்ததாக யோகானந்தா சத் சங்கம். ஸோ யோகியின் சுயசரிதம் இங்கே தான் இருக்குது. இந்த வருஷமாவது வாங்கிடலாம்னு நினைக்கிறேன், வாட்சலான்னு. அடுத்து காலச்சுவடு பதிப்பகம். காலச்சுவடு பதிப்பகத்துக்கு நம்ம வந்து ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணவே தேவையில்லை. தமிழின் முன்னணி கிளாசிக் புத்தகங்களை பரிந்துரை பப்ளிஷ் பண்ணியிருக்க ஒரு நிறுவனம், பப்ளிஷர்ஸ் பதிப்பகம்னு சொல்லலாம். என் சரித்திரம் என் சரித்திரம் ஹார்ட் பவுன் வெளியிட்டிருக்காங்க. ஆயிரத்தி நானூறுவாய்கிட்ட ப்ரைஸ். ஸோ தமிழகம்னு இல்லாமல், தமிழ்நாடுன்னு இல்லாமல், இந்தியான்னு இல்லாமல் உலக அளவிலான அனைத்து கிளாசிக் ஒர்க்குமே இங்கே காலச்சுவடில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒன்லி tamil ரைட்டர்ஸ் அப்படி இல்லாமல் வேர்ல்டு லெவல்லே. ஸோ இங்கே பெருமாள் முருகனுடைய புத்தகங்கள் அவசியம் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா திருப்பூர் ரீஜனில் நடக்குது. பெருமாள் முருகன் கொங்கு எழுத்தில் ஒரு முக்கியமான நபர். பூக்குழி பார்த்தோன்னா அவருடைய போன வருடம் புக்கர் பரிசுக்கான தேர்வு பட்டியல் வரையும் போயிட்டு வந்த ஒரு நாவல். ஸோ நான் பெருமாள் முருகனுடைய புத்தகங்கள் அனைவருக்கும் பரிந்துரை செய்கிறேன். ஸோ இது ஒரு அறுபது ஸ்டால் வரை இந்த பாகத்தில் பார்த்தாச்சு. மீதமுள்ள ஸ்டால்களை நான் அடுத்த பார்ட்டில் காமிக்கிறேன். அவசியம் புத்தக திருவிழாவுக்கு போய் பாருங்கள். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.